வணக்கம், என் பேர் ரவி. காமநாயக்கன்பாளையத்துலேருந்து பேசுகிறேன் நான். இப்போ வந்து ஒரு மெத்தட் என்னன்னாக்கா, இதில் முன்னாடி வந்து தண்டி பேர் வச்சு நெசோம்னாக்கா கால் வலி வராது, அது ஒன்று. ரெண்டாவது வந்து ரோல் பட்டி போட்டிருக்குது காடத்துக்கு. அந்த ரோல் பட்டி வந்து நான் இரும்புல தான் செஞ்சுருக்கிறேன் நான். அது வந்து பேரிங் சிஸ்டம் பண்ணி வச்சிருக்கிறேன். அதனால் வந்து அது வந்து நமக்கு ஃப்ரீயாக ரோல் ஆகுது. அந்த தண்டி வைக்கிறதுனால நம்மளுக்கு என்னன்னாக்கா ஆயம் வந்து நமக்கு கரெக்டாக வரும். நமக்கு நாடா போகிற அளவுக்கு ஆயம் இருக்குங்க. ரொம்ப ஆயம் வச்சானாக்கா நமக்கு கால் வலி ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு மெத்தட் நான் பண்ணி வச்சிருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பாருங்க, நெசு பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னொன்று என்னன்னாக்கா நெசு வந்து நல்லா கலந்து வரும் உங்களுக்கு. நெசு வந்து நல்லா கலந்து வரும். சீலை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. டைட்டு வச்சாலும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. இங்க நட்டு போட்டு தான் நான் போடணும் ஃபர்ஸ்ட் இங்க. ஆனா வந்து போடுறதுக்கு வசதி இல்லாதனால, வசதினாக்க இந்த இடத்துக்கு போடுறதுக்கு வசதி இல்லை எனக்கு. எனக்கு அங்க வந்து துப்பாக்கி கோல் வந்து முட்டிக்கு, அதனால வந்து போடுறதுக்கு இல்லாம இந்த மாதிரி கவர் கட்டி போட்டு நெசிட்டு இருக்கிறேன் நான். சரிங்களா? அதாவது நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க எப்படி இருக்குதுன்னு, உங்களுக்கே தெரியும். கால் வலி மட்டும் கண்டிப்பா வராது. இல்லை,
இதுக்கு வந்து இந்த போல்ட்டு போடுறதுக்கு பதிலா வேறு ஏதாச்சும் இந்த ஆணி பைப்பில் வந்து அரஞ்சு பைப்பு ஓட்டை போட்டு அந்த மாதிரி பண்ணலாமா மேம்?
இல்லை, இதுலயே ஓட்டை இருக்குதுங்க.
ஆ
இதுலயே நான் ஓட்டை போட்டு தான் வச்சிருக்கிறேன்.
சரி.
அந்த போல்ட்டு போட்டாக்க எனக்கு வந்து அந்த துப்பாக்கி கோல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டச் ஆகுது.
ஆ உறைஞ்சிட்டு வருது.
ஆமா, அதனாலதான் வந்து சரி வேண்டாம்னு சொல்லி போட்டு நான் இந்த மாதிரி கவர் கட்டியிருக்கேன்.
ம். கரெக்ட்.
முதல்ல வந்து அப்படிதான் போட்டிருந்தேன்.
சரி சரிங்க.
ஆனா வந்து இங்க வந்து முட்டுதுன்னு சொல்லி போட்டு நான் வேணாம்னு சப்போர்ட் அப்படி பண்ணியிருந்தேன்.
இதில் சந்தேகங்க, இது இந்த நெசவு மட்டும்தான் இருக்கணுமா இல்லை கீழே இருக்கலாமா? ஏன்னா நெசவு மட்டும் வச்சுருக்கீங்க நீங்கள்.
இல்லைங்க, அதாவது நெசவு மட்டத்துக்கு வச்சாதான் நம்மளுக்கு வந்து அச்சு வந்து நெசு வந்து அச்சு மிதிக்கும் போது டைட் ஆகுங்க.
ம் ம் ம்
அப்போ டைட் ஆகும்போது நமக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கு.
ம்
அதாவது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் அந்த மாதிரி எல்லாம் வராது.
ம்
பார்க்கறதுக்கு சீலை பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்குங்க.
ம் ஃபினிஷிங் கிடைக்கும்,
ஃபினிஷிங். அதான் நெசு வந்து கலந்து வரும், கலந்து வருங்க.
கரைஞ்சி வரும். ம்
காலுக்கு வந்து நம்ம வலி இருக்காது, லூஸாக தான் இருக்கு நம்மளுக்கு.
ம் கால் டைட்டுக்கு ஃப்ரீ எவ்வளோ தூரம் வைக்கலாம்.
ஆமாங்க. வேற இது வந்து இப்போ நான் வந்து இது செட் பண்ணியிருக்கிறது வந்து இரும்பு தான் செட் பண்ணியிருக்கிறேன்.
ஆ.
ஆனால் வந்து இங்கே பேரிங் போட்டிருக்கிறேன்.
ஓ சரி சரிங்க. ஒரு டைப்பு. ம் ம்.
ஆமாம், ரோண்டா பைப்பில் 2 இன்ச் பைப்பில் பேரிங்கு செட் பண்ணி அதுக்கு ஒரு இது ஓட்டை போட்டு அங்கே இதுக்கு செட் பண்ணி இங்கேயும்
இதில் ஓட்டை போட்டிருக்கீங்கல்ல, இந்த ஓட்டை போடுறதுனால உங்களுக்கு கால் டைட் கிடைக்குமா?
ஆமாங்க.
காடம் கிடைக்குமா, டைட் கிடைக்குமா?
இது லூஸாக தான் வருங்க நம்மளுக்கு, ஃப்ரீயாக இருக்குங்க நம்மளுக்கு.
லூஸில் வரும். ம். அந்த ஓட்டை போடுறதுனா தப்பு இல்லை.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணிருக்கேன், பைப் வந்து இங்கே இது வெல்டு வச்சு இதே நட்டு போல்ட் ஒன்று இங்கே வெல்டு சென்டர் கரெக்டாக சென்டர் வெல்டு வச்சு டைட் வைக்கிறக்கோசரம்.
ம். டைட் வைக்கிறதுக்காக.
ஏன்னா டைட் வச்சா தான் பேரிங் வேலை செய்யும், இல்லைனாக்கா பேரிங் வேலை செய்யாது.
ஆ. வேலை செய்யும்.
இல்லைனாக்கா உங்களுக்கு வந்து இதாயிரு.
ம்
இது வந்து என்னன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரே மாதிரி இருக்கு, அச்சு வந்து ஒரே மாதிரி நிற்கி, ஒரே மாதிரி நிற்கி.
ம். ஒரே மாதிரி நிற்கும்.
இப்போ நம்ம அந்த காடம் போட்டோம்னாக்கா, ஆமாங்க, அந்த காடம் போட்டோம்னாக்கா இப்படி இப்படி இறங்கிக்காது, ஒரு சைடாக இறங்கிக்கு.
ஓ, ஒரு ரயிலும் ஒன்று இந்த மெத்தட் போட்டிருக்கீங்க நீங்கள். ம் ம் ம்.
ஆனால் இது வந்து ஒரே மாதிரி இருக்கு, நாலு கோலுமே ஒரே மாதிரி இருக்கு.
ஒரே மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, ஆயம் ஒரே மாதிரி கிடக்கு.
ஆயம் ஒரே மாதிரி கிடைக்கும்.
அதே மாதிரி இங்கே வந்து தறி மேலே ஆயம் வைக்க ஒரே கலர் தான் வச்சுக்கிறேன் நான்.
ஒரு இன்ச்சு கணக்கு.
ஒரு இன்ச்சுன்னு வைங்களேன், ஒரு இன்ச்சு கணக்கு தான் வச்சுக்கிறேன்.
ம்.
ஒரு இன்ச்சு கூட இருக்காது. ஒரு இன்ச்சுங்க, ஒரு இன்ச்சு கூட முக்கால் இன்ச்சு தான் இருக்குது.
ஒரு இன்ச்சு, முக்கால் இன்ச்சு. ம் ம்.
முக்கால் இன்ச்சு தான் நான் வச்சுக்கிறேன். அந்த முக்கால் இன்ச்சுக்கு எனக்கு ஆயம் கிடைக்கும். எனக்கு கால் டைட் வராதுங்க.
கரெக்டாக இருக்குது. கால் டைட் தெரியுது அதில். சரி, இப்போ அதை வாங்க, இந்த மாதிரி வாங்க. இதில் இந்த குச்சி மேலே வர்ற வரைக்கும் இது எவ்வளோ தூரம் வந்தாலும் உங்களுக்கு இடைஞ்சல் பண்ணுமா?
ம், ஒன்றும் பண்ணாதுங்க.
குச்சி மேலே வரைக்கும் நீங்கள் சில பேர் வந்தீங்க பார்த்தீங்கன்னா.
இல்லை இல்லைங்க, அதாவது இங்கே வர வரைக்கும் நெய்வேன் நான்.
ம். ஆ.
இப்போ நம்ம அந்த புனி எடுத்துட்டு இருக்கோம் இல்லைங்களா, அந்த புனி வந்து இங்கே வர வரைக்கும், தண்டிக்கட்டை வர வரைக்கும் நெய்லாங்க.
ம். இந்த தண்டு கட்டு வர வரைக்கும். ம் ம் ம். மேலே வரைக்கும் நெய்ய மாட்ட முடியாது.
மேலே வரைக்கும் வேணும்னா நெசுக்கலாம் நம்ம, இல்லை ஒன்றும் பண்ணாது.
ம் ம் ம்
ஆனால் நம்மளுக்கு வந்து என்னக்கா ஒரு கணக்கு இருக்கு இல்லைங்களா, அந்த கணக்கு இந்த இது வரைக்கும் தான்.
ம் ம்.
இது முடிச்சிட்டோம்னாக்கா அப்புறம் மறுபடியும் எடுத்து விட்டுக்க வேண்டியதுதான், எடுத்து விட்டுக்கலாங்க.
இது அது எடுத்து விட்டுக்கலாம். ம்.
ஆனால் இதனோட மெத்தட் என்னன்னாக்கா நெசவு நல்லா இருக்குங்க, சீலை வந்து கலந்து வரும், நெசவு கலந்து வருங்க.
கலந்து வரும். ஆயம் ஒரே மாதிரி கிடைக்கும், கால் வலி தெரியாது.
ஆயம் ஒரே மாதிரி கிடைக்கும். கால் வந்து ஃப்ரீயா இருக்குங்க, எந்த பிரச்சனையும் வராது.
ம்
கால் வலின்னு சொல்றதுக்கு சான்ஸே கிடையாது.
ம். சரி சரிங்க.
ஆச்சுங்களா? இதுதான் மெயின் சுச்சுவேஷனே இதுதான்.
ம்
உங்க பார்க்குறவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கு.
ம் ம்.
ஏன்னா நெசவு கலந்து வரும், சீலை வந்து சைனங்கியா இருக்கு, எந்த ஒரு இது இருக்காது.
கரைஞ்சு வரும். ம் ம்.
பார்க்கறதுக்கு உங்களுக்கு சீலை பார்க்கறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. நீங்க எவ்வளவு டைட் வேணா வச்சுக்கோங்க, நீங்க எவ்வளவு டைட் வேணா வச்சுக்கோங்க, கால் வந்து ஃப்ரீயா தான் இருக்கு.
டைட் வச்சுக்கலாம். ம். ஃப்ரீயாக தான் இருக்கும். டைட் லூஸ் கிடைக்காது.
கால், ஆமா,
இந்த லூஸாக இருக்கும், டைட் கிடைக்காது காலுக்கு.
காலுக்கு டைட் கிடைக்காது.
ம்.
நீங்க எவ்வளவு நானே டைட்டு தான் வச்சிருக்கிறேன் நான்.
சரி சரி.
நீங்க அதையே தொட்டு பாருங்க, டைட்டு தான் வச்சிருக்கிறேன்.
ம் ம். எனக்கு போய் பார்க்கலாம்.
இன்னொரு பல்லு கூட வைக்கல.
நல்லா டெம்பராக டைட் இருக்குது, நல்லா டைட்டாக இருக்குது.
டெம்பரா இருக்கு. கால் வந்து ஃப்ரீயா இருக்கு பாருங்க.
ம்.
நான் மீஸ் காட்டுற பாருங்க, ஆயம் பாருங்க, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆயம் பாருங்க, கிளீனா இருக்கு.
ஆயம் பார்த்தீங்கன்னா நாடா பரவாயில்ல தான் வச்சுக்கிறேன் நான்.
அதே ஆயந்தான் வருங்க. எவ்வளோ டைட் வச்சாலும் அதே ஆயந்தான் இருக்கும்.
எவ்வளோ டைட் வச்சா அதுதான் வரும் எனக்கு.
ம். பண்ணைக்கும் பனைமரத்துக்கும் 12 இன்ச்சு.
12 இன்ச்சு ஆச்சுங்களா?
ம்.
12 இன்ச்சு தான் வச்சு அவன் அந்த இதை வச்சுக்கிறேன், அவ்வளோதான் வச்சுக்கிறேன் நான்.
வச்சுருக்குங்க.
டைட் கிடைக்குங்க.
டைட் இருக்குது. எவ்வளோ டைட் வச்சாலும் கால் ஃப்ரீயாக இருக்குது.
கால் வந்து பாருங்க ஃப்ரீயாக தான் இருக்கு பாருங்க.
ம் ம்
கால் பாருங்க நல்லா ஃப்ரீயாக இருக்கு பாருங்க.
ம்.
உங்களுக்கு கால் வலிங்கிறது வராது, எந்த பிரச்சனையும் கிடையாது.
அது
ஆயம் மட்டும் நாடா போராட்டத்தை வச்சிருக்கிறேன்.
அதாவது 1 இன்ச்சு, 3/4 டு 1.
ஒரு முக்கால் டு ஒன்று வச்சுக்கலாங்க.
ம்.
நான் வச்சுக்கிறது முக்கால் இன்ச்சு தான் வச்சுக்கிறேன்.
3/4 இன்ச்சுக்கு. அதாவது
ஏன்னா எனக்கு வந்து நாடா போராட்டம் இருந்தாவே போதும் எனக்கு.
ம் ம்.
அதுக்கு மேலே வச்சோம்னா நம்மளுக்கு இதாயிடுது.
ஆனால்
ஏன்னா நெசவு வந்து ஒரு இதாக வராது.
இது வந்து நீங்கள் பிளைன் நெய்யறீங்க. இதே வந்து பார்டர் நெய்யறவங்களுக்கோ இல்லை டர்னிங்கு பெரிய ரகம் நெய்யறவங்களுக்கும் இதே மெத்தட் பண்ணிக்கலாமா?
ஆமாங்க, ஓ பண்ணிக்கலாங்க, ஓ பண்ணிக்கலாம், எந்த பாதிப்பும் வராதுங்க, எதுவுமே வராதுங்க.
பண்ணிக்கலாம். எந்த பாதிப்பும் வராது. அது வித்தியாசம் எதுவும் வராதிங்க. ம்
அதான் பார்டர் வச்சிருந்தாலும் சரி, இல்லை எந்த ரகம் போட்டாலும் சரி, நீங்க தண்டி வச்சுக்கல, நீங்க தாராளமா வச்சுக்கலாங்க, எந்த பிரச்சனையும் வராது.
ம். தண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ம் ம்.
என்னோட நான் படிச்சது வந்து இன்னொருத்தர் தெரிஞ்சாதான் வந்து நம்ம தொழில் வந்து இதாகிற மாதிரி இருக்குங்க, முன்னேற்றம் அடையும்.
கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும்.
ஏன்னா அதை பழகி வச்சுட்டு நானே மூடி மூடி வச்சுட்டு இருந்தா அது என்னோட தான் போயிடுது, என்னோடவே போயிடுது.
ம். போயிரு போயிரு கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம தெரிஞ்ச விஷயம் நாலு பேர் சொன்னோம்னாக்கா அவங்க யூஸ் பண்ணி பாக்கட்டுங்க,
ம். அவங்க பயன்பெறட்டும்.
பயன்படுத்த அவங்க இன்னொரு ஆள் பார்த்து யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க நாலு பேருக்கு சொல்லிட்டுங்க.
ம். அவங்க 4 பேர்த்துக்கு சொல்லுவாங்களே. ம் ம்.
ஏன்னா ஒரு தொழில் பழகணும்னா தொழில் பழகி கொடுக்கறது நல்லது.
நல்லது. அவங்க மூடி மூடி வச்சுட்டு இருந்தா.
மூடி வைக்கவே கூட என்னைக்குமே ஒரு தொழில் பழகணும்னா நம்ம நெசவு தொழிலை பொறுத்த வரைக்கும் பழகிட்டோம்னாக்கா அது நாலு பேருக்கு தெரியுற மாதிரி இருக்கணும்.
ம். கண்டிப்பா.
இப்போ நானே வெளியே போனால் சொல்லு பாருங்க, இந்த மாதிரி இருக்குதுங்க, நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க அப்படிம்ப.
ம் ம்.
ரெண்டு பேரும் கூட கேட்டுக்கிறாங்க, நான் பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
கண்டிப்பா.
கண்டிப்பாங்க.
நன்றி, வாழ்த்துக்கள்ண்ணா. நீங்கள் தானே.
வணக்கங்க.
வணக்கம்.